வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான குழம்பு பொடிக்கு மசாலா வந்து எப்படி அரைக்கலாம், என்னென்ன அளவுகள்ங்கிறத பார்க்கலாம். இந்த பொடி வந்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா வகையான குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கருவாட்டு குழம்பு, காரக்குழம்பு, எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான குழம்பு மசாலா தூள் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் 1/4 கிலோ அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மல்லி நல்லா வாசனை வருது. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு 1/4 கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து குண்டு மிளகாயும் நீல மிளகாயும் கலந்து எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கடலைப்பருப்பு 50 கிராம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 50 கிராம் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு துவரம் பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சீரகம் 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வறுத்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதாவது ஒரு 15 கிராம் அளவு இருக்கும். அது போலவே 10 கிராம் அளவுக்கு மிளகு 1 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, இது வந்து ஒரு 5 கிராம் இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே 20 கிராம் அளவுக்கு வெந்தயம், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கலாம். தனியாக கசகசா போட்டோம்னா டக்குன்னு கருகிரும், அதனால இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நான் குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா சூடு ஏறி வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரிசி 10 கிராம் அளவு சேர்த்துக்கலாம். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு வரும். இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அரிசி வந்து பச்சரிசியோ புழுங்கரிசியோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
கேக் ஆர்டர் கொடுக்கணுன்னா வேணுமே.
இப்போ இதில் ஒரு 7 பீஸ் வர மாதிரி மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள் வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுட்டோம்னா அருமையான குழம்பு பொடி ரெடி ஆயிரும். பொடி வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு, இந்த மாதிரி குழம்புகளுக்கு வந்து எல்லா குழம்புகளுக்குமே இந்த பொடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.